இது வெளிக்கொண்டு ஆரம்பிக்க
நீலகிரி மட்டும் கிடையாது, மற்ற டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு, அதாவது சாமி கடவுள் நம்மளுக்கு கொடுத்தது வந்து தானம். அவர் கொடுக்குற தானத்தில் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை நாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது தானம் கிடையாது, பிரசாதமாக கொடுக்குறோம். என்ன செய்வேன்ற அந்த இதில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4000 4500 வரைக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு 8 9 டிஸ்ட்ரிக் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. 4500 வரைக்கும் அவங்க இருக்கிற இடத்துக்கே. அது டிசேபிள்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் வழியாக இப்போ ரோட்டோரத்தில் பிச்சை எடுக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இடத்துக்கே கொண்டு போய் பார்சல் கொண்டு போய் கொடுத்துட்டு இது ரெகுலராக நடக்குது, ஒவ்வொரு நாளும் நடக்குது. பால விகாஸ் சொன்ன மாதிரி அதுவும் எல்லாம் சொல்லி கொடுக்குறானுங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 100 வில்லேஜ் சைடு மற்ற ஏரியாலெல்லாம் அவங்களும் அங்கேயே சொல்லி கொடுக்குறானுங்க. அது இந்த லேடிஸுக்கு வர இது வந்து ஒரு சில நிறைய பேர் இந்த நிட்டிங்கெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்க, கையில் நிட் பண்ணுறவங்க. நீங்கள் என்ன தெரியுமோ அதை நிட் பண்ணி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மாதம் ஒரு சன்மானமாக அதுவும் கொடுத்துட்ருக்காங்க.
இங்கே மார்க்கெட் பண்ணுறீங்க நீங்கள்?
இங்கே மார்க்கெட்டில் அவங்களே மார்க்கெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுருக்கோன்னு சொல்லி காமிச்சாலே போதும், எல்லாம் சரி. இப்போ இதை திரும்ப திரும்ப ஒவ்வொன்றும் இப்போ வந்துகிட்டே இருக்குது. இப்போ ஸ்கூல் இப்போ ஆரம்பிச்சிட்ருக்காங்க.
சாய் நிவாஸுக்கு சாதகமாக ஏதோ நம்ம ஒரு நல்ல காரியம் செய்யணுன்னாக்கா ஒத்துக்குவாங்க, எல்லாமே ஒரு ஏற்பாடு பண்ணி தருவாங்க.
இப்போ ஸ்கூல் நடந்துகிட்ருக்கு ஃப்ரீ எஜுகேஷனுக்கு. இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு, கூடிய சீக்கிரம் அது முடிய போகுது, அது இப்போ செய்யணும். இப்போ இந்த ஸ்கூலுக்கு கூட இப்போது எலிமெண்ட்ரி ஸ்கூலில் 6th 5th வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் எல்லாம் நம்ம இங்கிலீஷ் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி கவர்மெண்ட்டில் இது கேட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்க சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
அது இருக்கே உங்களுக்கு. நம்ம அந்த இது கொடுக்கல வாங்கிக்கலாமே, அவங்க எய்டட் வாங்கிக்கலாமே.
யூனிஃபார்ம் பிடிச்சி மற்ற புக்ஸு நோட் புக்ஸு எல்லாமே இவங்களே எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ளஸ் இந்த சத்து மாவுன்னு சொல்லிட்டு அதுக்கு கொடுத்துட்ருக்கோம். காலையில் வந்தது அவங்களே சத்து மாவு உருண்டை செஞ்சு கொடுக்குறானுங்க, ப்ளஸ் கஞ்சிக்கு வச்சு கொடுக்குறானுங்க.
குழந்தைங்களுக்கு
அது போக ப்ரெக்னன்சி சேவைன்னு சொல்லிட்டு அது அந்த ஸ்பாட்லேயே அந்த சென்டர்லேயே போய் ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் அவங்கள ரெஸ்ட்.